முன்னாள் அமைச்சர்கள் மீதான குட்கா முறைகேடு வழக்கை சிறப்பு நீதிமன்றத்துக்கு மாற்றி நடுவண் புலனாய்வுத்துறை நீதிமன்றம் ஆணையிட்டுள்ளது. தமிழகத்தில் தடை செய்யப்பட்ட குட்கா உள்ளிட்ட பொருட்களை அமைச்சர்கள் அதிகாரிகளுக்கு கையூட்டு கொடுத்து விற்பனை செய்ததாக புகார் எழுந்தது. இதில் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் விஜயபாஸ்கர், பி வி ரமணா மற்றும் காவல்துறை உயரதிகாரிகள் உட்பட பலர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. இது தொடர்பான வழக்கு விசாரணை சென்னை நடுவண் புலனாய்வுத்துறை நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்த வழக்கில் முன்னாள் அமைச்சர்கள் மீது குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட்டது. இந்நிலையில் இந்த வழக்கை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் மீதான புகார்களை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்திற்கு மாற்றி நடுவண் புலனாய்வுத்துறை நீதிமன்றம் ஆணையிட்டுள்ளது. குட்கா வழக்கில் முன்னாள் இந்நாள் சட்டப்பேரவை உறுப்பினர்களுக்கும் தொடர்பிருப்பதால் வழக்கை மாற்றி ஆணையிடப்பட்டுள்ளது.